ஆளு, யார் மிகவும் பலனாக இருப்பார்கள் அப்படிங்கிறதெல்லாம் அல்லாஹ்வுக்கு தான் வெட்ட வெளிச்சம், உங்களுக்கு தெரியாது. அதனால நான் என்ன செஞ்சிட்டேன், உங்களுடைய பிள்ளைகளுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சொத்துக்களை பிரித்து கொடுக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை கொடுத்து விட்டேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதில் மிக நெருக்கமானவர்கள், மிகவும் பலன் தரக்கூடியவர்கள் அப்படிங்கிற அந்த விஷயம் வெறும் உதவி ஒத்தாசை மட்டுமல்ல, உலக வாழ்க்கையில் செய்யக்கூடிய உதவி ஒத்தாசை மட்டுமல்ல, இறந்து போனதுக்கு பிறகும் பெற்றோர்களுக்கு நன்மையை சேர்த்து வைக்கக்கூடியவர்கள், அவர்களுக்காக தர்மம் செய்யக்கூடியவர்கள், அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள், நாளை மறுமையில் அவர்களுக்காக சஃபாத்து செய்யக்கூடியவர்கள், இந்த நன்மைகள் எல்லாம் சேர்ந்து அதில் வரும். இதெல்லாம் யார் உங்களுக்கு ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க, யார் உங்களுக்கு ரொம்ப நன்மையாக இருப்பாங்கங்கிறது உங்களுக்கு தெரியாது. அதனால் நான் நீதியான முறையில் சொத்துக்களை பிரித்து கொடுக்கக்கூடிய ஒரு சட்டத்தை உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். இதன் மூலமாக உங்களுடைய குடும்ப உறவுகள் பலப்படுகிறது, அந்த நோக்கத்தில் தான் இப்படி செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கிறத அல்லாஹு தாலா இந்த வார்த்தைகளின் மூலமாக நமக்கு சுட்டி காட்டுகிறான். இது